நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே அடியேன் உங்களை வாழ்த்துகிறேன். கிறிஸ்துவுக்குள் அருமையான பிள்ளைகளே, மத்தேயு எழுதிய சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினொன்னாவது வசனம்.
அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டது, அவர்களுக்கோ அருளப்படவில்லை.
பரலோக ராஜ்யத்துக்குரிய ரகசியங்களை யார் அறியும்படி அருளப்பட்டிருக்கிறதோ அவர்கள் அதை அறிந்து கொள்கிறார்கள். எவர்களுக்கு அருளப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கு தவிர மற்றவர்களுக்கு அது என்ன செய்யல, அருளப்படவில்லை. இது பரலோக ராஜ்யத்திலே மறைக்கப்பட்டிருக்கிற ரகசியத்துக்குரிய காரணி. இப்படி ஒவ்வொரு காலத்திலும் கர்த்தர் ரகசியமாய் இருக்கிற அந்த ரகசியத்துக்குரிய காரணியை யாருக்கு வெளிப்படுத்த வேண்டுமோ அவர்களுக்கு வெளிப்படுத்துகிறார். அவர்களுக்குள் யார் விசுவாசிக்க வேண்டுமோ அவர்கள் விசுவாசித்தார்கள். அப்படி விசுவாசிக்கக்கூடிய அந்த தன்மையை பெற்றவர்கள், கிருபையை பெற்றவர்கள், அவர்கள் நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிறவர்கள். பரலோக ராஜ்யத்துக்குரிய ரகசியங்கள், பரலோக ராஜ்யத்திலே இருக்கக்கூடிய ரகசியங்கள், பரலோகத்துக்குரியவர்கள் அவர்களை அறிந்து கொள்வார்கள். யார் பரலோக ராஜ்யத்துக்குள்ளாக பிரவேசிக்க வேண்டும் என்று திட்டம் பண்ணியிருக்கிறதோ அவர்கள் அதன் பொருளை அறிந்து கொள்வார்கள். அவர்கள் அந்த ரகசியம் இன்னதென்று அறிந்து கொள்வார்கள். அவர்களுக்கே அந்த ரகசியம் இன்னதென்று அறியக்கூடிய கிருபை கிடைத்திருக்கிறது. மற்றவர்களுக்கு அது அறிவிக்கப்பட்டாலும் அதை ஏற்றுக்கொள்ள இயலாது இருக்கக்கூடிய ஒரு நிலையே அங்கு காணப்படுகிறது. வெளிப்படுத்துகிற விசேஷம் பதினொன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம்.
அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லி வருகிற நாட்களிலே மழை பெய்யாதபடிக்கு வானத்தை அடைக்க அவர்களுக்கு அதிகாரம் உண்டு. அவர்கள் தண்ணீர்களை இரத்தமாக மாற்றவும் தங்களுக்கு வேண்டும் போதெல்லாம் பூமியை சகலவித வாதைகளாலும் வாதிக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் உண்டு.
இங்கே கர்த்தருடைய இரண்டு சாட்சிகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டு சாட்சிகளும் தீர்க்க தரிசனம் சொல்லக்கூடிய காலத்திலே இந்த மூன்று விதமான அடையாளங்கள் நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலே அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லி வருகிற நாட்களிலே மழை பெய்யாதபடிக்கு வானத்தை அடைக்க அவர்களுக்கு அதிகாரம் இருக்கிறது. மழை வானத்திலிருந்து பொழியக்கூடியது. மழை பெய்யாவிட்டால் தாவரங்கள் செழித்தோங்காது, ஏரிகள் குளங்கள் நிரம்பாது. இவையெல்லாம் வரணும் என்றால் இயற்கையிலே சிருஷ்டிக்கப்பட்ட சிருஷ்டிப்பு எப்படி இருக்கிறது? கடல் நீர் ஆவியாக வேண்டும், அது குளிர்ந்து பூமியின் மேற்பரப்பில் என்ன செய்யணும்? மழை பொழிய வேண்டும். அப்படி மழை பொழியால் ஒழிய விருட்சங்களோ தாவரங்களோ எந்த செடி கொடிகளோ எதுவும் வளராது. எபிரேயருக்கு நிருபம் ஆறாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே இதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம்.
எப்படியெனில் தன்மேல் அடிக்கடி பெய்கிற மழையை குடித்து தன்னிடத்தில் பயிரிடுகிறவர்களுக்கேற்ற பயிரை முளைப்பிக்கும் நிலமானது தேவனால் ஆசீர்வாதம் பெறும்.
தன்னிடத்தில் பயிரிடுகிறவர்களுக்கு ஏற்ற பயிரை முளைப்பிக்கும் நிலமானது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பயிரிடுகிறவர்களுக்கு பயிரை முளைப்பிக்கும் நிலம் ஆசீர்வாதம் பெறும். எப்படி எனில் தன்மேல் அடிக்கடி பெய்யக்கூடிய மழையை குடித்து இங்கே பயிரிடுகிறவர்களுக்கு ஏற்ற பயிரை முளைப்பிக்கும் நிலம் என்று நிருபத்திலே சாட்சி கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். அங்கே பயிரை முளைப்பிப்பதற்கு மழை நீர் அவசியம் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை மற்றொரு சாட்சியாக நாம் பார்க்கிறோம். அப்படி எந்த தாவரங்களும் வளரவில்லை என்றால் பூமியிலே எந்த ஜீவராசிகளும் ஜீவிக்க முடியாத ஒரு நிலை, பாலைவனம் போல எல்லாம் மாறிவிடும். இயேசு கிறிஸ்து இந்த காரியத்தை குறித்து சொல்லும் பொழுது இங்கே யோவானுக்கு இது வெளிப்படுத்தப்படுகிறது. யோவானுக்கு வெளிப்படுத்தின இந்த விசேஷத்திலே யோவானுக்கு வெளிப்படுத்தின இந்த காரியமானது அந்த தீர்க்கதரிசிகள் வந்து தீர்க்க தரிசனம் சொல்லக்கூடிய காலத்திலே என்ன கிரியை நடக்க வேண்டும்? வானத்திலிருந்து மழை பொழிவதை அவர்கள் அடைக்கக்கூடிய அதிகாரம் பெற்றவர்கள் என்று இங்கே வெளிப்படுத்தின வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் வெளிப்படுத்துகிற விசேஷத்திலே சொல்லப்பட்டிருக்க எல்லாம் தீர்க்க தரிசனங்கள். வெளிப்படுத்தின விசேஷத்திலே சொல்லப்பட்டிருக்க தீர்க்க தரிசனமானது சுய தோற்றமுள்ள பொருளை உடையதாக இராது. எந்த தீர்க்க தரிசனமும் சுய தோற்றமுள்ள பொருளை உடையதாக இராது என்றே வேதம் சாட்சி கொடுக்கிறது. இவர்கள் மழையை அடைக்கக்கூடிய அதிகாரம் பெற்றிருக்கிறார்கள். வானத்திலிருந்து பொழியக்கூடிய அந்த மழையை அடைக்கக்கூடிய அதிகாரம் பெற்றிருக்கிறார்கள். இதை நேரடியாக நாம் சிந்திப்பதுமானால் மேகத்திலிருந்து வரக்கூடிய மழை நின்று போய்விடும் என்று காணக்கூடிய ஒரு சிந்தை தான் பொதுவாக காணப்படும். ஆனால் அப்படியாக சொல்லப்பட்டிருக்க காரியம் நேரடியாக சொல்லப்படுகிற காரியம். ஏனென்றால் தீர்க்க தரிசன வார்த்தை சொல்கிறது. தீர்க்க தரிசன வார்த்தைகள் ஒரு வார்த்தைகள் கூட நேரடியாக சுய தோற்றமுள்ள பொருளுடையதாக இராது. அது மறைமுகமாக வேறொரு தன்மைக்குள்ளாக வர வேண்டும். ஏனென்றால் பரலோக ராஜ்யத்தினுடைய இந்த ரகசியங்களை யாருக்கெல்லாம் அருளப்பட்டிருக்கிறதோ அவர்கள் அதை ஏற்றுக்கொள்வார்கள் என்றே கிறிஸ்து சாட்சி கொடுத்ததை நாம் பார்த்தோம். மற்றவருடைய சிந்தை எப்படி இருக்கும்? வானத்திலிருந்து மழை பெய்யாது, பூமி வறட்சி காணப்படும், இப்படியான ஒரு நிலைதான் வரும் அப்படின்னு சிந்திக்கக்கூடிய பொதுவான சிந்தையாகவே காணப்படுது. ஆனால் தீர்க்க தரிசனம் அப்படியான வார்த்தை கொண்டிருக்கிறது இல்லை. அது சுய தோற்றமுள்ள பொருளை உடையதாக இல்லை, அது மறைக்கப்பட்டிருக்கிற ரகசியமாக இருக்கிறது. ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம்.
நிலத்தினுடைய சகலவித செடிகளும் பூமியின் மேல் இன்னும் உண்டாகவில்லை. நிலத்தினுடைய சகலவித பூண்டுகளும் இன்னும் முளைக்கவில்லை. ஏனெனில் தேவனாகிய கர்த்தர் பூமியின் மேல் இன்னும் மழையை பெய்ய பண்ணவில்லை.
நிலத்தை பண்படுத்த மனுஷனும் இருந்ததில்லை.
கர்த்தர் ஆறு நாட்களிலும் எல்லாவற்றையும் சிருஷ்டித்தார். அதன் பின்னர் ஏழாம் நாள் அவர் ஓய்ந்திருந்தார். ஏழாம் நாள் ஓய்ந்திருந்த பின்னர் ஒரு கிரியைக்குரிய காலம் எழும்புகிறது. அந்த கிரியைக்குரிய காலம்தான் இந்த வேதாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிற காலம். ஏழாம் நாள் அவர் ஓய்ந்திருந்த பின் கிரியைக்குரிய ஒரு காலம் வருகிறது. அந்த கிரியைக்குரிய காலம் எப்படிப்பட்ட காலமாக இருக்கும்? இங்கே ஏதேன் தோட்டம் உருவாக்கப்படுகிறது. இந்த ஏதேன் தோட்டத்துக்குள்ளாக ஆதாம் என்ற ஆவியின் மனுஷன் ஒருவன் குடியமர்த்தப்படுகிறான். அவனுக்குள்ளாக ஆவியின் சரீரம் காணப்படுகிறது. ஏனென்றால் தேவனாகிய கர்த்தர் தன்னுடைய ஜீவ சுவாசத்தை அவனுக்குள்ளாக ஊதினார். அவன் ஜீவாத்மா கொண்டவனானான் என்று வேதம் சாட்சி கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவனுக்குள்ளாக ஜீவனுக்குரிய ஒரு சரீரம் உருவாகிறது. அவன் மற்ற மனிதர்களிலிருந்து வேறு பிரிக்கப்பட்டவன். இங்கே அப்படி வேறு பிரிக்கப்பட்டவன் ஏதேன் என்ற ஒரு தோட்டத்துக்குள்ளாக குடியமர்த்தப்படுகிறான். இந்த ஏதேன் யாருக்காக உருவாக்கப்பட்ட தோட்டம்? இந்த தோட்டம் ஆவியின் சரீரம் கொண்ட ஆதாம் என்ற ஆத்மா கொண்ட மனிதன் உலாவுவதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட தோட்டம். ஏனென்றால் அந்த ஸ்தலத்துக்குள்ளாகத்தான் அவனோடு சேர்ந்து உலாவி வந்தார். ஏதேன் தோட்டத்துக்குள்ளாக வந்து குடியமர்த்தப்படும் முன்பாக அங்கே அவனுக்குள்ளாக அவர் கடந்து வராதிருக்கக்கூடிய ஒரு நிலை, அவனுக்குள்ளாக இடைவிடாது இருக்கக்கூடிய ஒரு நிலை. இங்கே ஏதேன் தோட்டத்துக்குள்ளே வரும் பொழுது அவனோடு இடைபடுகிறவராக வருகிறார். இந்த ஏதேன் தோட்டம் சிருஷ்டிக்கப்படக்கூடிய அந்த கால அளவுக்கு முன்னர் அந்த ஏதேன் தோட்டம் கூடிய அந்த பகுதியானது எப்படிப்பட்டதாக காணப்பட்டது? அந்த ஏதேன் தோட்டம் உருவாக்கப்பட்ட அந்த ஸ்தலமானது அங்கே மழை காணாதிருக்கக்கூடிய ஒரு தேசம். அங்கே வானத்திலிருந்து மழை பொழியவில்லை. அங்கே மழை நீர் காணப்படாத அந்த ஒரு காலம் அங்கே காணப்பட்டது. எப்படி ஆதாம் என்ற ஆத்மா கொண்ட மனிதன் அந்த இடத்திலே உலாவுவதற்கு முன்னர் அங்கே மழை நிறுத்தப்பட்டிருந்ததோ அதே போல ஒரு நிலைதான் இந்த வெளிப்படுத்தின விசேஷத்திலே சொல்லப்பட்டிருக்கிற அந்த தீர்க்கதரிசிகள் சாட்சியிடக்கூடிய காலத்திலே அவர்களுக்கு அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் விருட்சங்களை எல்லாம் மூன்றாம் நாளிலே சிருஷ்டித்தார். ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் பதினொன்று மற்றும் பன்னிரண்டு வசனங்கள்.
அப்பொழுது தேவன் பூமியானது புல்லையும் விதையை பிறப்பிக்கும் பூண்டுகளையும் பூமியின் மேல் தங்களின் தங்கள் விதையினுடைய கனிகளை தங்கள் தங்கள் ஜாதியின்படியே கொடுக்கும் கனி விருட்சங்களையும் முளைப்பிக்க கடவது என்றார். அது அப்படியே ஆயிற்று. பூமியானது புல்லையும் தங்கள் தங்கள் ஜாதியின்படியே விதையை பிறப்பிக்கும் பூண்டுகளையும் தங்கள் தங்கள் ஜாதியின்படியே தங்களின் தங்கள் விதையினுடைய கனிகளை கொடுக்கும் விருட்சங்களையும் முளைப்பித்தது. தேவன் அது நல்லது என்று கண்டார்.
இங்கே இந்த மூன்றாம் நாளிலே கர்த்தர் விருட்சங்களை உண்டாக்கினார். சகலவித விருட்சங்களும் உண்டாக்கப்பட்டது. சகலவித தாவரங்களும் உருவாக்கப்பட்டது. உருவாக்கப்பட்ட விதைகளை கொண்டிருக்கக்கூடிய அந்த தாவரங்கள் வளருவதற்கு மழை வேண்டும், நீர் வேண்டும். நீரின்றி அமையாத உலகு என்று சொல்லப்பட்டிருக்கிற தமிழ் சொல்லினுடைய தொடரை நாம் காண்கிறோம். இங்கே நீர் இல்லாதபடிக்கு தாவரங்கள் வளருவதில்லை. அப்படி என்றால் அங்கே நீரை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையிலே அந்த கால சூழ்நிலை அமைந்திருந்தக்கூடியதை வேதம் சாட்சியிடுகிறதை நாம் பார்க்கிறோம். மூன்றாம் நாளிலே மழை பெய்தது, மூன்றாம் நாளிலே ஏரி குளங்கள் இருந்தது, மூன்றாம் நாளிலே குட்டைகள் இருந்தது, மூன்றாம் நாளிலே ஆறுகள் ஓடிக்கொண்டிருந்தது. இவையெல்லாம் உருவாவதற்கு அங்கே மழை ஒரு காரணியாக அங்கே செயல்பட்டது. இதெல்லாம் மூன்றாம் நாளிலே நடந்த நிகழ்வு. ஆனால் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ஏழாம் நாள் ஓய்ந்திருந்த பின் எட்டாம் நாளிலே செய்த இந்த கிரியைக்குள்ளாக வரும் பொழுது அங்கே மழை பெய்யாது இருக்கக்கூடிய ஒரு நிலை. ஏனென்றால் அங்கே அந்த மனுஷன் உருவாக்கப்படவில்லை. எந்த மனுஷன் உருவாக்கப்படவில்லை? ஆவியின் சரீரம் கொண்டிருக்கக்கூடிய அந்த தன்மை கொண்டிருக்கக்கூடிய அந்த பண்படுத்தக்கூடிய பண்பட்ட மனிதன் உருவாக்கப்படாது இருக்கக்கூடிய நிலை. ஆவியின் சரீரம் பெற்றிருக்கிற மனிதன் இல்லாதிருந்த அந்த காலம் அங்கே கர்த்தத்துவ தோட்டத்துக்குள்ளாக மழை அடைக்கப்பட்ட ஒரு காலம். இங்கே கர்த்தத்துவ தோட்டமாக காணப்படுகிற கிறிஸ்தவர்களுக்குள்ளாக மழை என்ற அந்த ஜீவனுக்குரிய கிரியையை அடைக்கக்கூடிய அதிகாரம் அந்த சாட்சிகளிடத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று வேதம் சாட்சி கொடுக்கிறது. அந்த சாட்சிகள் ஜீவனுக்குரிய அந்த கிரியை என்ற மழையை கர்த்தத்துவ தோட்டத்திலே நிறுத்தக்கூடிய அதிகாரம் பெற்றவர்களாக காணப்படுகிறார்கள். ஏனென்றால் ஏதேன் தோட்டம் உருவாக்கப்பட்ட காலத்திலே அங்கே ஆதாம் அங்கே சென்று குடியமர்த்தப்பட்ட காலம் ஒரு நாகரிக காலம். அங்கே பட்டணங்கள் உருவாகியிருந்த காலம், ஜனங்கள் மாளிகைகளை கட்டி குடியமர்ந்த காலம், இவையெல்லாம் நாகரிக காலம். நாகரிக காலத்துக்குள்ளாக விவசாயத்தை செய்வதற்காக நீர்நிலைகளை உருவாக்கினார்கள். நீர்நிலைகள் உருவாக்கப்பட்டது. அங்கிருந்து விவசாயத்திற்கென்று தண்ணீர்கள் பாசனத்துக்கென்று எடுத்துக்கொள்ளப்பட்டது. இப்படி எல்லா கிரியைகளும் இருக்கக்கூடிய அந்த கால அளவு தான் நாகரிக காலம். நாம் நாகரிக காலத்தின் உச்சத்திலே இருக்கிறோம். அன்றைக்கு கிட்டத்தட்ட ஆதாம் உருவாக்கப்பட்ட நாளிலும் ஒரு நாகரிக காலம். ஏனென்றால் ஆதாமுடைய குமாரன் அங்கே காயின் என்பவன் அங்கே பட்டணங்களை கட்டினான் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். இங்கே அந்த கால அளவானது நாகரிக கால அளவு. நாகரிக காலம் மழையை கண்ட காலம், மழை நீரினால் வரக்கூடிய நீர்களை தேக்கி வைத்த காலம், அது நீர்த்தேக்கங்களை உருவாக்கின காலம், பாசன வசதிகளை உருவாக்கின காலம். இப்படியான ஒரு கால அளவுதான் அங்கே ஆதாம் சிருஷ்டிக்கப்பட்ட காலம். ஆதாம் சிருஷ்டிக்கப்படுவதற்கு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே பூமி மழையை கண்டது. ஏனென்றால் மூன்றாம் நாளிலே அவர் மழையை வர்ஷிக்க பண்ணுகிறார், தாவரங்கள் வளருகிறது. சங்கீதத்திலே இதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இப்படி மழை என்று சொல்லப்படக்கூடிய அந்த தண்ணீரை கொடுக்கக்கூடிய மேகம் பொழிகிற நீர் இங்கே சாட்சியாக அறிவிக்கப்படவில்லை. இங்கே சொல்லப்பட்டிருக்கிற இந்த நிறுத்தப்படக்கூடிய மழையானது இங்கே மறைக்கப்பட்டிருக்கிற தேவ ரகசியமாக, பரலோக ராஜ்யத்திற்குரிய இந்த ரகசியமானது யாருக்கு அருளப்பட்டிருக்கிறதோ அவர்கள் அதை அங்கீகரிப்பார்கள். அவர்களுக்கு அது அருளப்பட்டிருக்கிறது, அவர்கள் அதை ஏற்றுக்கொள்வார்கள், அவர்கள் அதை விசுவாசிப்பார்கள். நாம் வந்திருக்கிற இந்த கடைசி நாட்களிலே அப்படியான அதிகாரத்தை பெற்றிருக்கக்கூடிய தூதர்கள் வந்து தங்களுடைய கிரியைகளை செய்யக்கூடிய காலத்திலே அதை சாட்சியிடுகிற ஊழியத்திலே நாம் ஐக்கியப்பட்டிருக்கிறோம். இந்த சாட்சியின் ஊழியத்திலே ஐக்கியப்பட்டிருக்கிற நாம் விசுவாசத்திலே வளர கர்த்தர் நமக்கு அனுகிரகம் செய்யும்படியாய் தேவ சமூகத்திலே நம்ம ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். ஆமென்.